வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. ஒரு இடத்துல உட்கார மாட்டான். இங்கே அங்கே இங்கே அங்கே அந்த யூரின் பேக் வச்சுன்னு பிடிச்சின்னு பிடிங்கினே இருக்கும். பயமாக இருக்கும். கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், அவன் காதலித்து ஒரு இடத்துல உட்கார மாட்டியா? ஏன் வந்து வந்த? நான் காலையில் என்ன சொன்னேன்? நான் காலைல என்ன சொன்னேன்? நான் இல்லை இல்லை, நான் சொல்கிறது கேளு. இல்லை இரு, நான் சொல்கிறது கேளு. நான் சொல்கிறத கேளு. நான் என்ன சொன்னேன் காலையில்? இது என்னது? இது நடு வீட்டில். இது என்னது? இது நடு வீட்டில். இது என்னது?
பாபு, டிவி பாபு.
டிவி பார்க்க போறியா? என்ன வருது டிவியில்? என்ன வருது?
சாமி பாட்டு.
என்ன பாட்டு சொல்லு? என்ன பாட்டு? நான் எடுத்து தரேன், நீ சொல்லு, என்ன பாட்டு?
ஏடு.
என்ன பாட்டு சொன்னா தருவேன். என்ன பாட்டு?
காக்கா காக்கா.
எங்கேயோ மழை பெஞ்சுன்னு இருக்கு. என்னது காக்காவா? என்ன பாட்டு?
காக்கா காக்கா வந்து உட்காந்து உட்கா.
காக்கா காக்கா பாக்கா பாக்காவா? அது சவுண்டு கம்மி பண்ணி தரேன். என்ன பண்ண போற நீ இதை? அதாவது இங்கே பாருங்க, நடு வீட்டில் எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கான். நான் காலைல தண்ணி பிடிட்டான்னு கேட்டால் வேணாம் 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 வேணாம்னு கத்துனான். இப்போ பாருங்க, அப்படியே கிடக்கு. நான் பிடிக்கிட்டா இப்போ? பிடிக்கிட்டா வேணாமா? நான் பிடிக்கிட்டா வேணாமா?
வேணாம்.
நான் தான் அடிமை இல்லை. ஒரு அடிமை ஒருத்தன் இருக்கான் எல்லா வேலைக்கும். இது நடு வீட்டில் விஷயம் என்ன அர்த்தம்? இது இந்த தண்ணிலாம் பிடிச்சி அங்கே இது பாரு, அது இருக்கு இல்லையா? இந்த சீக்கிரம் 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 பாட்டு போடு, பாட்டு போடு, பாட்டு போடு, பாட்டு போடு. முதல்ல பெல் எடு, அப்புறம் டிவி போடு. அந்த யூரின் பேக் என்னதான் கஷ்டம் கொடுக்குதோ இவனுக்கு. பார்த்து பார்த்து தப்பாக வச்சிருக்க பாரு, தப்பாக வச்சிருப்பார் காலில். நீட்டாவே நீட்டாவே உள்ளே வந்து கரெக்டாக வரணும். அது வெளியே பை கையெல்லாம் உதிருது சொல்லுங்க.
வந்து காட்டு.
என் கை தொட்டு போகிறேன்.
காட்டு.
என்னது?
மே வத்த.
ஆ, பேசு.
ಅಲ್ಲ, ಕಾಂಪಾಂಚ.
பஞ்சர் ஆயிடுச்சு. ஆமாங்க, இனி வெளியே கிளம்புனா சொல்லி வண்டி எடுத்தேன், கார் பஞ்சர். அப்புறம் போயிட்டு போட்டு அது நானே கட்டி நானே அதெல்லாம் பண்ணுறேன். நான் ஒரு ஸ்டெப்னி காற்று கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதை அடிச்சோம். அதை சொல்கிறேன். என்னது பஞ்சரு?
ಕಾಪಾಂಚ.
Car car.
ಸುಮ್ಮನೆ ನಿಲ್ಲು.
தெரில, அது எடுத்து பார்த்தா பஞ்சராக இருக்குது. ஆணி குத்தி இருந்துச்சு அதில். நீ தான் குத்தினி ஆணியை? பின்ன யார் குத்துனது?
ಯಾರ ತಪ್ಪು.
ரோட்டில் இருந்து குத்திட்டு இருக்கு. சரி, நான் கடைக்கு போயிட்டு ஒரு வேலை முடிச்சுட்டு வந்துடுறேன்னா அண்ணன் தோசை தருவாங்க. ஓகேவா? ஓகே சொல்லு, டைம் ஆகுது எனக்கு. பை. கந்த சஷ்டி கவசம் இப்போ. நீ ராஜாப்பா, ராஜா நீ.